அனைவருக்கும் வணக்கம். குட்டி கதைக்குள்ளே போகலாம் வாங்க. ஒரு காடு, நல்ல மரம்லாம் செழிச்சு இருந்துச்சு. அப்படிப்பட்ட காட்டில் ஒரு சாது இருந்தார், அதாவது துறவி. அவர் எப்படின்னா எப்போவும் ஒரு மரத்தடியில் உக்காந்துட்டு இருப்பார். ஏன்னா அவருடைய இருப்பிடமே அதுதான். அவர் என்ன பண்ணுவார்னா, மூணு கல்லை வச்சுருந்தார். செங்கல் மாதிரி இருக்கும், ஆனால் அதை விட கொஞ்சம் பெருசாக இருக்கும். எதுக்கு அந்த மூணு கல்லுன்னா, அதுதான் அவருடைய படுக்கை. தூங்குறப்ப ஒரு கல்லை தலைக்கு கீழே வச்சுப்பார், இன்னொரு கல்லை இடுப்புக்கு கீழே வச்சுக்குவார், இன்னொரு கல்லை காலுக்கு கீழே வச்சுக்குவார். உடம்ப ஒரு தகட்டால் மூடிக்குவார். அப்படியே தூங்கிடுவார். மழை பெய்யுதுன்னு வச்சுக்கோங்களேன், அவர் உடம்பு வந்து மூணு கல் மேலே இருக்குதா, தண்ணி கல்லுக்கு அடியில் ஓடிப்போயிடும், உடம்பும் நனையாது. மேலே தகடு இருக்கிறதுனால மழையும் படாது, அவர் தூக்கமும் கெடாது, நிம்மதியாக தூங்குவார். பகலில் அந்த மூணு கல்லையும் ஒரு சேர வச்சு அது மேலே உக்காந்துப்பார். பாம்பு பூச்சி ஏதாவது அவரை தொந்தரவு பண்ணுறதில்ல, அது பாட்டுன்னு நகர்ந்து போடும். அவர் பாட்டு நிம்மதியாக இருப்பார். யாராவது எதையாவது வாங்கி வந்து கொடுத்தா அதையும் வாங்கி சாப்பிட்ருவார், அவ்வளவுதான். ஒரு நாள் அந்த நாட்டு அரசன் அந்த வழியாக வந்தான். வந்தப்ப அவர் படுத்திருந்ததை பார்த்தான். பரிதாபப்பட்டான். ஐயோ பாவம், இவர் இந்த கல் மேலே இப்படி உடம்ப வச்சுக்கிட்டு தூங்குறாரு, என்ன பாடுபடுவார். இவரை வந்து நாம் அரண்மனைக்கு அழைச்சிட்டு போய் சுகமாக நிம்மதியாக இருக்கிறதுக்கு வழி வசதி செஞ்சு கொடுப்போம், நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சான். அப்படி நினச்சிக்கிட்டே அரண்மனைக்கும் வந்துட்டான். அதுக்கப்புறம் ஒரு பல்லக்கும் ரெண்டு சேவகர்களையும் காட்டுக்கு அனுப்பி வச்சு, அந்த சாதுவை மெதுவாக இங்கே அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சான். இவங்க போய் அவர்கிட்ட விவரத்தை சொன்னாங்க. எனக்கு எதுக்குப்பா அரண்மனை வாசம் அப்படின்னு மன்னர் உத்தரவு, நீங்கள் அவசியம் வரணும் அப்படின்னாங்க அவங்க. சரின்னு சொல்லிவிட்டு வேற வழி இல்லாமல் புறப்பட்டார். புறப்படும் போது என்ன பண்ணாருன்னா, மறக்காமல் மூணு கல் ஒரு தகடு அதையும் எடுத்துட்டு பல்லக்கில் வச்சுக்கிட்டாரு. என்னத்துக்கு அவர் இதெல்லாம் எடுத்து வைக்கிறாரு அப்படின்னு அவங்களுக்கு யோசனை பண்ணாங்க. இருந்தாலும் அவங்க அதை பற்றி ஒன்றுமே கேட்கல. பேசாமல் அவரை அழைச்சிட்டு போய் அவரை அர அரண்மனையில் விட்டாங்க. அரசன் சாதுவை ரொம்ப சந்தோஷமாக வரவேற்றான். அருண் சுவை உணவும் கொடுத்தான்.
அவர் படுக்கிறதுக்கு தங்க கட்டிலும் பட்டு மெத்தையும் இப்படி எல்லா ஏற்பாடும் பண்ணி வச்சான். இங்கே படுத்து ஓய்வு எடுத்துக்கோங்க சொல்லிட்டு அரசன் கிளம்பிட்டான். மறுநாள் வந்து பார்க்குறான், சாது படுத்திருக்கிறது எப்படின்னு தெரியுமா? அந்த பட்டு மெத்தை மேலே அந்த மூணு கல்லையும் வச்சிருந்தான். வழக்கம் போல் படுத்திருக்கிறான். தகடு மேலே இருக்குது. இதை பார்த்ததும் அரசனுக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு. என்ன சுவாமி இப்படி அப்படி என்னார். சாது சொன்னார், எனக்கு வந்து எந்த தேவையும் இல்லை, குறையும் இல்லை, எல்லா இடத்துலையும் ஒரே மகிழ்ச்சி தான் அப்படின்னாரு. மகிழ்ச்சிங்கிறது தங்க கட்டிலையோ பட்டு மெத்தையிலையோ கிடையாது. அது வந்து நம்ம மனசில் இருக்கிற ஒரு விஷயந்தான். உண்மையான மகிழ்ச்சி வந்து மனப்பக்குவம் தான் அப்படிங்கிறது அந்த அரசனுக்கு புரிஞ்சுதான். இந்த கதை பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். இன்னொரு நாள் இன்னொரு கதையுடன். நன்றி.